மகாபாரதத்துல வாழ்ந்த கிருஷ்ணரோட இதயம் இன்ன வரைக்கும் துடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அது மட்டும் இல்லாம 12 வருஷத்துக்கு ஒரு டைம் அந்த இதயத்தை அதோடைய உடம்புல இருந்து எடுத்து இன்னொரு உடம்புக்கு மாத்தி வைப்பாங்க. இந்த திருவிழா வந்துட்டு லாஸ்டா 2015 நடந்திருக்குது. அப்படி நடந்தப்போ கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர்கிட்ட வந்திருக்காங்க அந்த இதயத்தை மாத்தி வைக்கிறத பாக்குறதுக்கு. அடுத்தது இந்த மாதிரி இதயத்தை மாத்தி வைக்கிற நிகழ்ச்சி எப்ப நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2034 தான் நடக்கும். சென்ட்ரல்ல எப்பயுமே நடக்காது. சோ அந்த கோயில் எங்க இருக்கு, அந்த திருவிழா எப்படி நடக்கும், அதை எல்லாத்தையுமே தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இன்னும் இந்த ருத்ரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ருத்ரன் ஸ்குவாட்ல சேர்த்துக்காங்க. அப்பதான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி எல்லாம் என்னால உங்ககிட்ட ஈஸியா கொண்டு வந்து சேர்த்த முடியும். இப்ப வீடியோக்குள்ள போலாம். Hello my dear Rudran squad. இந்த ரிச்சுவல் வந்துட்டு ஒடிசாவில் இருக்க பூரி ஜெகநாதர் கோயில தான் வந்துட்டு இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இந்த கோயிலுடைய வரலாறு, அது மட்டும் இல்லாம அந்த இதயத்தை மாத்தி வைக்கிற அந்த திருவிழா, அந்த இதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எப்படி அந்த பூரிக்கு கிருஷ்ணரோட இதயம் வந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டா பாத்துருவோம். அதுக்கப்புறம் வரிசையா ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். நம்ம எல்லாத்துக்குமே கிளியரா தெரியும், மகாபாரத காலத்துல கிருஷ்ணர் வந்துட்டு ஆண்டுகிட்டு இருந்த இடம் வந்துட்டு பாத்தீங்கன்னா துவாரகா. அப்படி மகாபாரத போர்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் பாண்டவர்கள் வந்துட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த போர்ல அந்த கௌரவருடைய அம்மா வந்துட்டு கிருஷ்ணருக்கு வந்துட்டு சாபம் கொடுக்குறாங்க. உன்னுடைய துவாரகா நகரம் கடல்ல மூழ்கி அழிஞ்சு போவோம், நீ இறந்து போ அப்படின்ட்டு சாபம் கொடுத்துட்றாங்க கிருஷ்ணருக்கு. அதே மாதிரி துவாரகா நகரமும் கடல்ல மூழ்கி அழியுது. அந்த மூழ்கி அழியிறத கிருஷ்ணர் பார்த்துட்டு மன வேதனையில போயிட்டு ஒரு காட்டுக்குள்ள படுத்துறாரு. அப்படி படுத்துட்டு இருக்கும் போது ஒரு வேட்டைக்காரன் வரான். அந்த வேட்டைக்காரனுடைய கண்ணுக்கு அங்க ஒரு மான் நின்னுட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி அந்த மானை எப்படியாச்சும் பிடிக்கணும் அப்படின்ட்டு வேட்டைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா அவங்கிட்ட இருக்க அம்பை எடுத்து விடுறான். அப்படி விட்டது கிருஷ்ணருடைய காலில போய் குத்திடுது. அப்படி குத்துனதுக்கு அப்புறம் இவன் பாக்குறான், அந்த இடத்துல வந்துட்டு கிருஷ்ணர் படுத்துட்டு இருக்காரு. ஐயோ நான் தெரியாம பண்ணிட்டேன்னு இவன் பதறி போறான். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது விதியாலதான் நடந்துச்சு, நீ ஒன்னும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் இறந்து போயிடுறாரு. அப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த வேட்டைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னா கிருஷ்ணருடைய உடம்ப தூக்கி அதை தகனம் பண்றான், அதை எரிக்க ஆரம்பிக்கிறான். அப்படி எரிக்கும் போத கிருஷ்ணருடைய உடம்புல இருந்த எல்லா பாகங்களும் வந்துட்டு எரிஞ்சு சாம்பலா போயிருது. ஆனா கிருஷ்ணருடைய இதயம் மட்டும் என்னதான் பண்ணி எரியவே இல்லை. அந்த வேட்டைக்காரனும் மறுபடியும் மறுபடியும் அந்த கிருஷ்ணருடைய இதயத்தை எரிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றான். ஆனா என்ன பண்ணியுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய இதயம் எரியவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வேட்டைக்காரன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கிருஷ்ணருடைய இதயத்தை ஒரு மரப்பலகையில வச்சு அவன் ஆத்துல அனுப்பி போட்டுறான். அப்படி ஆத்துல அனுப்புனதுக்கு அப்புறம் அந்த இதயம் எங்கெங்கேயோ போய் கடைசியா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒடிசா சைட்ல இருக்க ஒடிசாவை ஆண்டுகிட்டு இருந்த அந்த பூரி ஆண்டுகிட்டு இருந்த மன்னன்கிட்ட அந்த இதயம் கிடைக்குது. அது எப்படி கிடைக்குது அப்படின்னா, அந்த பூரி ஆண்டுகிட்டு இருந்த மன்னன் வந்துட்டு தூங்கிட்டு இருக்கான். அப்போ தூங்கிட்டு இருக்கும் போது கிருஷ்ணர் அவருடைய கனவுல வந்து என்னுடைய இதயம் இந்த மாதிரி ஆத்துல மிதந்து வந்து இருக்குது, அதை எடுத்து ஒரு கோயில் கட்டு அப்படின்னு வந்துட்டு கிருஷ்ணர் வந்து அந்த பூரி ஆண்டுட்டு இருந்த மன்னனுடைய கனவுல சொல்றாங்க.
அதே மாதிரி அந்த கிருஷ்ணரோடைய இதயமும் அதே மாதிரி கட்டையில மிதந்து வருது. அந்த அந்த மன்னருடைய வீரர்கள்லாம் அதை பார்த்து தூக்கிட்டு போய் அரசர்கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசரை வந்துட்டு கோயிலை கட்டுறாரு. இந்த மாதிரி தான் இந்த கோயில் கட்டப்பட்டதா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு தேரி இருக்கு. இப்போ இந்த கோயில் வந்துட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. இப்ப காலப்போக்கில் என்ன ஆகுது அப்படின்னா நிறைய அரசர்களால அந்த கோயில் வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமா கட்டப்படுது. அந்த கோயில் கட்டப்பட்ட வரலாறையும் இப்ப நம்ம பாத்துருவோம். இந்த பூரி ஜெகநாதர் கோயில் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 949ல இருந்து 59 வரைக்கும் ஜாஜாஜி கேசரி மன்னரால வந்துட்டு இந்த கோயில் கட்டப்படுது. அதுக்கப்புறம் 1078ல இருந்து 1147 வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா கங்கா வம்சத்துடைய ரொம்ப ஃபேமஸான ஒரு எம்பரரான ஆனந்தவர்மன் சோடாங்க தேவரால வந்துட்டு இது மறுபடியும் வந்துட்டு ரீஒர்க் பண்ணி மறுபடியும் மாத்தி கட்டப்படுது. அதுக்கப்புறம் 1190ல இருந்து 198 வரைக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆனங்கபிமா தேவால வந்துட்டு மறுபடியும் இந்த கோயில் வந்துட்டு ஃபுல்லா கட்டி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த கோயில்ல எந்த ஒரு ஒர்க்குமே நடக்கல. கோயிலுடைய வரலாறு இப்போ அந்த இதயத்தை மாத்தி வைக்கிற அந்த ரிச்சுவல் நடக்கும்ல, அதையும் நம்ம வந்துட்டு இப்ப பார்க்க ஆரம்பிப்போம். அந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா மூலவரா யார் இருப்பாங்க அப்படின்னா கிருஷ்ணர் இருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய சகோதரரான பலராம் இருப்பாரு. அவங்க சிஸ்டரான சுபத்திரை இருப்பாங்க. இது வந்துட்டு 3 பேருமே மரத்தினாலதான் செஞ்சிருப்பாங்க, வேப்ப மரத்தினாலதான் செஞ்சிருப்பாங்க அவங்களுடைய சிலையை. அதுல வந்துட்டு பர்டிகுலரா அந்த கிருஷ்ணர் இருக்கார்ல, அவருடைய இதயத்து பக்கத்துல இதயம் எங்க இருக்குமோ அந்த இடத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு பள்ள மாதிரி இருக்கும். அந்த இடத்துலதான் வந்துட்டு அந்த மர்மமான அந்த பொருளை எடுத்து வைப்பாங்க. அதாவது கிருஷ்ணரோட இதயம்னு சொல்லப்படுது இல்ல, அதை எடுத்து அதுக்குள்ளதான் வைப்பாங்க. இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள்ல மட்டும்தான் நடக்கும். ஒரு 120 150 நாள் வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் இது. இது எப்ப அந்த குறிப்பிட்ட வருஷம் எப்ப வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு வருஷத்துல அந்த ஒரு மாசத்துல 2 முழு நிலவு வருதோ அந்த ஒரு டைம்ல தான் வந்துட்டு இது நடக்கும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் தேர் திருவிழா மாதிரி அதை ஒரு 10 நாளைக்கிட்ட வந்துட்டு ஃபெஸ்டிவல் நடக்கும். அதுவுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். 3 பேத்துக்கும் தனித்தனியா வந்துட்டு ஒரு தேர் இருக்கும். அந்த 3 பேருமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த தேர்ல உட்காந்து வருவாங்க. ஃபர்ஸ்ட் பலராமர் வருவாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு சுபத்திரை வருவாங்க, அதுக்கப்புறம் மூணாவதா தான் கிருஷ்ணர் வருவாரு. அந்த 10 நாளுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அங்க ஒடிசாவில பயங்கர செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்குது இல்ல, இந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கிற அந்த ஒரு ஃபெஸ்டிவல் அப்போ வந்துட்டு ரொம்ப கோலாகலமா இருக்கும். இந்த மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு அந்த இதயத்தை மாத்தி வைக்கும் போத ஒரு 10-15 நாள் கிட்ட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது அந்த இதயத்தை மாத்தி வைக்கிறதுக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த 3 பேர் இருக்காங்களா அந்த மூலவர்கள், அவங்கள அந்த தூக்கி இன்னொரு ரூம்ல வச்சிருவாங்க. ஒரு சீக்ரெட்டான ஒரு ரூம்ல, அதுல யாருமே ஒரு வெளிச்சம் கூட பட முடியாத அளவுக்கு ஒரு ரூம்ல தூக்கி வச்சிருவாங்க. ஏன்னா அந்த 10-15 நாளுமே வந்துட்டு அவங்களுக்கு பயங்கரமா உடம்பு சரியில்லாத போகும், அப்படி நோய்வாய்ப்படுவாங்க அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையா இருக்கு. அவங்க எதனால அப்படி நம்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கிருஷ்ணர் வந்துட்டு சிம்பாலிக்கா ஒண்ணு என்ன சொல்ல ஆசைப்படுறாங்கன்னா, இந்த உலகத்துல பிறப்பு இருப்பையும் நம்ம எல்லாத்துக்கும் புரிய வைக்கிறதுக்கோசரம் அந்த மாதிரி ஒரு இது பண்றாங்க. அந்த 15 நாள் கிட்ட எடுத்து உள்ள வச்சிருவாங்க. அதெல்லாம் மாத்தி வச்சதுக்கு அப்புறம் அந்த மரத்தை மறுபடியும் தேடி கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்க இருக்க அந்த ட்ரைபல் பீப்புள்லாம் அப்ப வாழ்ந்தாங்கல்ல, அவங்களுடைய வம்சாவளியில வந்தவங்க சில பேர்னு இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கோயில் பூசாரி, அதுக்கப்புறம் அந்த கோயில் உள்ள அந்த இதுல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்துட்டு அந்த ஒடிசாவில் இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டுக்குள்ள போவாங்க அந்த மரத்தை தேடி. அந்த மரத்தை தேடி போகும்போது இப்பயுமே சரி நடந்து மட்டும்தான் போவாங்க, எந்த ஒரு வண்டியும் யூஸ் பண்ண மாட்டாங்க. எத்தனை கிலோமீட்டரா இருந்தாலும் நடந்து தான் போவாங்க. கிருஷ்ணர் வந்துட்டு அந்த மரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வழி காட்டுவார் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய ஒரு நம்பிக்கையா இருக்கு. அப்படி அவங்க போயிட்டு இருக்கும் போது அந்த மரத்தை எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா, அந்த மரத்துக்குன்னு சில அந்த மரத்திலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா அறிகுறிகள் இருக்கும், தெய்வீகமான அறிகுறிகள். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த மரத்தை வந்து செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கு. அது என்னென்ன அறிகுறி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அந்த மரத்துலயே இயற்கையா சங்கு வடிவம் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா சக்கரை மாதிரி ஏதாச்சும் ஒரு வடிவம் இருக்கணும். இல்ல அப்படின்னா தாமரை வடிவம் இருக்கணும். இந்த மாதிரி சில வடிவங்கள் இருக்கணும். அந்த கிளைகள் வந்துட்டு 3 இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு. அப்படி அவங்க அந்த மரத்தை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அந்த இடத்துல நிறைய பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜை பண்ணி அதுக்கப்புறம் இந்த கோயில இருந்து உத்தரவு வந்ததுக்கு அப்புறம் அந்த மரத்தை அங்கிருந்து வெட்டி எடுத்துட்டு வருவாங்க. அந்த மரத்தை அங்கிருந்து வெட்டி எடுத்துட்டு வரும்போது பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டே வருவாங்க. அந்த மரம் எந்த ஊர்ல இருந்து வருதோ அந்த ஊர் மக்கள் வந்துட்டு நம்ம ஊர்ல இருந்து இந்த மரம் போகுது அப்படின்னா அவங்களுமே வந்துட்டு நிறைய செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு அந்த மரம் கோயிலுக்கு ஒன்ஸ் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்தை தனியா ஒரு ரூம்ல வச்சு அதை கிட்டத்தட்ட 21 நாள் கிட்ட வந்து செதுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி செதுக்கி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த மரத்து அந்த இதுக்குன்னே தனியா சில மூலிகைகளால வந்துட்டு ஒரு வண்ணம் வந்து தயாரிச்சு அந்த சிலைக்கு அடிச்சு விடுவாங்க. அப்புறமேட்டு கடைசியா வந்துட்டு அந்த கண்ணை திறக்கிற அந்த நிகழ்வுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த இதயத்தை மாத்தி வைக்கிற நிகழ்வு. சாரி, அந்த இதயத்தை மாத்தி வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, அது எல்லாராலையும் போய் வந்துட்டு ஈஸியா மாத்தி வச்சிட முடியாது. அதுக்குன்னு வம்சாவளி வம்சாவளியா வர அந்த சிலரால மட்டும்தான் அந்த இதயத்தை மாத்தி வைக்க முடியும். அப்படி அந்த இதயத்தை மாத்தி வைக்கும் போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கையில கிளவுஸ் போட்டுக்குவாங்க, அதுக்கு மேல துணி வச்சுப்பாங்க, கண்ணை ஃபுல்லா பிளைண்ட் போல்டு பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ரூம்ல இருக்க எல்லா லைட்டுமே ஆஃப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த இதயத்தை தூக்கி அந்த ஒரு புதுசா வந்த அந்த சிலைக்குள்ள வந்துட்டு அவங்க பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அந்த மூலவர்கள் வந்துட்டு அந்த கோயிலுக்குள்ள வருவாங்க. அந்த கோயிலை வந்துட்டு பிரதிஷ்டை பண்ணி மறுபடியும் வந்துட்டு அவங்க வணங்க ஆரம்பிப்பாங்க. அந்த பழைய அந்த சிலைகளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்க இருக்க அந்த ஒரு இடத்துல அதை போய் தகனம் பண்ணிடுவாங்க. தகனம் மீன்ஸ் சாரி புதைச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இதுதான் அடுத்த வர அந்த ஃபெஸ்டிவல் வரைக்கும் அந்த ஒரு சிலை தான் இருக்கும். இதை ஏன் அடிக்கடிக்க மாத்திட்டே இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு மாத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது கொஞ்சம் வருஷத்துக்கு ஒன்ஸ் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உளுத்து போயிடும், அந்த மரம் வந்துட்டு பாழா போயிடும். அதனாலதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு ஒன்ஸ் வந்துட்டு இந்த மாதிரி மாத்தி மாத்தி வைக்கிறாங்க. மற்றபடி டெய்லியும் இந்த கோயிலில் நடக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயில் கிட்டத்தட்ட 400 சம்திங் 400-500 அடிக்கு கிட்ட அந்த உயரம் இருக்கும். அந்த கோபுரத்தில் இருக்க கொடியை டெய்லி வந்துட்டு ஒரு ஆள் ஏறி மாத்தணும். அங்க பூசாரிங்க இருப்பாங்க, அந்த பூசாரிங்க வந்துட்டு ஏறி அந்த கொடியை மாத்திட்டு வரணும். ஒரு நாள் அந்த கொடியை மாத்தலைனா கூட வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு அந்த கோயில் வந்துட்டு மூடிதான் இருக்கும், அதை வந்து மூடப்பட்டுரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல இருக்க அந்த மர்மம். அந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய சீக்ரெட் ரூம்ஸ் இருக்கு, நிறைய வைரங்க இருக்கு, வைடூரி இருக்கு, தங்கம் இருக்கு, நிறைய நிறைய அந்த பொக்கிஷம் இருக்குன்னு கூட சொல்லலாம். இப்ப லாஸ்டா 2024 வந்துட்டு அந்த அறையை திறந்தாங்க. அதுல ஏன் ரொம்ப நாள் திறக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அறையை திறந்தா ஆட்சிக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படிங்கிற ஒரு மித்து இருக்கு. ஸோ அதை வந்துட்டு நம்ம தனியாக ஒரு வீடியோல பார்ப்போம். அதை நான் வந்துட்டு நாளைக்கு போஸ்ட் பண்றேன். இதுதான் வந்துட்டு அந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல இருக்க அந்த ரகசியம். அந்த இதயம் துடிச்சிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரு ரகசியம் இன்ன வரைக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த இதயத்தை யாருமே பார்த்தது கிடையாது. ஈவன் அந்த இதயத்தை மாத்தி வைக்கிறவங்க கூட அதை பார்த்தது கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சீக்கிரட்டா தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த இதயத்தை மாத்தி வைப்பாங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இந்த வீடியோட எண்டில் இருக்கோம். இதுதான் வந்துட்டு அந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல அந்த இது கிருஷ்ணரோட இதயம் துடிச்சிட்டு இருக்கதா வந்து சொல்லப்படுது. இதை வந்துட்டு இன்னுமே அறிவியல் பூர்வமா எந்த ஒரு ப்ரூவும் பண்ண கிடையாது. அவங்க மக்களுடைய பெரிய ஒரு நம்பிக்கையா இருக்கு, அது கிருஷ்ணரோட இதயம் தான், அதுதான் துடிச்சிட்டு இருக்குதுன்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. ஓகே கைஸ், நம்ம இப்போ இந்த வீடியோட எண்டில் இருக்கோம். நான் அந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்படுற ஒரே ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னுமே அந்த பூரி ஜெகநாதர் கோயில்ல இருக்கிறது அது உண்மையாலுமே கிருஷ்ணரோட இதயம் தான் அப்படின்னு நம்புறீங்க, கீழே கமெண்ட்ல எஸ்ன்னு போட்டுப்பாங்க. இல்ல அது சும்மா வந்துட்டு ஒரு தியரி மட்டும்தான், அவங்களுடைய நம்பிக்கை ஏதாச்சும் ஒரு பொருளை தூக்கி மாத்தி வைக்கிறாங்க அவ்வளவுதான், மற்றபடி கிருஷ்ணரோட இதெல்லாம் உண்மையாலுமே இல்லை அப்படின்னு எத்தனை பேர் நம்புறீங்களோ கீழே கமெண்ட்ல நோன்னு போட்டுப்பாங்க. நாளைக்கு இன்னொரு புது வீடியோல வந்துட்டு நான் உங்களை மீட் பண்றேன். இப்போ நான் கிளம்புறேன். கிளம்புறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்படுற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இன்னும் இந்த ருத்ரன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ருத்ரன் ஸ்குவாட்ல சேர்ந்துக்காங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோவும் என்னால் உங்ககிட்ட ஈஸியாக கொண்டு வந்து சேர்த்த முடியும். பாய் ருத்ரன் ஸ்குவாட்.